Hello everyone, welcome to the weekend market update. இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு ஜனவரி. Nifty இந்த வீக் க்ளோஸ் ஆன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தெட்டு, பேங்க் Nifty வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு. சரி, போன வீடியோ நம்ம என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, கரெக்ஷன்ஸ் இன்னும் முடியல, ஒரு சின்ன ஒரு பாஸ், ஒரு பவுன்ஸ் வரும், அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து கீழே கண்டினியூ ஆகிடும் அப்படிங்கிறத நம்ம பேசியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேர்ட்டி மினிட்ஸ் சார்ட், ஓகேங்களா? இது தேர்ட்டி மினிட்ஸ் சார்ட். இதை நான் எப்படி அனலைஸ் பண்ணி வச்சுருந்தேன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பத்துங்கிற லெவலை மார்க் பண்ணி ப்ரைஸ் இங்கிருந்தே கீழே வருதா இல்லை ஒரு சின்ன பவுன்ஸ் கொடுத்துட்டு கீழே வருதா. ஸோ அது பாயிண்ட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பத்து, அதை பிரேக் பண்ணும்போது கீழே ப்ரைஸ் கீழே மறுபடியும் போகும். அது டைரெக்டாக வருதா இல்லை மேலே போயிட்டு வருதா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த இருபத்தஞ்சாயிரத்தி பத்து. என்ன இருக்குன்னா ஒரு பவுன்ஸாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இங்கே த்ரீ வேவ் முடிஞ்சுது. த்ரீ வேவ்ங்கிறது கரெக்டிவ், ஓகேங்களா? ஃபைவ் வேவ்ங்கிறது இம்பல்ஸ், த்ரீ வேவ்ங்கிறது கரெக்டிவ். கரெக்டிவ் அப்படின்னா ஒரு பவுன்ஸ் தான் அர்த்தம். ஸோ இன்னும் கீழே ப்ரைஸ் போகும் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதனால என்ன பண்ணி ஒரு சின்ன பவுன்ஸ் வந்துட்டு மறுபடியும் கீழே போயிருக்கு. ஸோ இதே தான் இங்கேயும் நான் பேங்க் நிஃப்டிலையும் மார்க் பண்ணியிருந்தேன். ஹவர்லி சார்ட் ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதில் லைன் மார்க் பண்ணி ஒன்றா இங்கிருந்தே கீழே வருதா இல்லை பவுன்ஸ் ஆகிட்டு கீழே வருதா, என்னாச்சுன்னா ஒரு பவுன்ஸ் ஆகிட்டு கீழே வர ஆரம்பிச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ இதே தான் நான் அந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். எப்படின்னா ஒரு லெவல் கொடுக்குறேன், அந்த லெவலை தாண்டும் போது அந்த வியூ வேலிட் ஆகும், ஓகேங்களா? ப்ரைமரி வியூ, ஆல்டர்னேட் வியூ இருந்தாலும் ஒவ்வொரு வியூக்குமே ஒரு சர்டன் லெவல்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை பொறுத்து தான் நம்ம இந்த அனாலிசிஸை புரிஞ்சுக்கணும். ரைட், இப்போ நம்ம இந்த வாரத்துக்கு உண்டான வியூக்கு போகலாம். ஸோ இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாரம். நிறையா குளோபல் நியூஸ் வேறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பட்ஜெட் டே வேறு வருது. ஸோ இந்த வீக் வந்து கண்டிப்பாக நிறைய வாலட்டிலிட்டி இருக்கும். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். கரெக்ஷன்ஸ் டீப்பாக போதா இல்லை சப்போர்ட் வாங்கி ரிவர்ஸ் ஆகுதா, இது எல்லாமே வந்து இந்த வாரம் வந்து எது நடந்தாலுமே கொஞ்சம் வேகமாக நடக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். சரி, நம்ம வியூக்கு வருவோம் இப்போது. ஸோ இதுதான் நம்ம எதிர்பார்த்தது, ப்ரைஸ் கீழே போகுன்ட்டு அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. என்னோட வியூ இப்போ என்னவா இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சு ப்ரைஸ் வந்து போன வாரம் சொன்ன மாதிரியே இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு சாரி இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தம்பதுக்கு ப்ரைஸ் வரும். வந்ததுக்கப்புறம் ஒரு பவுன்ஸ் வரலாம். அதாவது நார்மலாக வந்துச்சுன்னா ஒரு பவுன்ஸ் இங்கே கிடைக்கலாம். இந்த பவுன்ஸுமே மேபி ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணி இருபத்தி நாலாயிரத்தி நானூறு இல்லை இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. என்னன்னா இதுதான் நம்ம அனலைஸ் பண்ணது ஃபர்ஸ்ட்டு. இது பாருங்க, நவம்பரில் நம்ம ப்ரைஸ் இங்கே மூவ் ஆகிட்டு இருக்கும் போதே, இங்கே போயிட்டு இருக்கும் போதே சொல்லிட்டோம் அது ரிஜெக்ஷன் வாய்ப்பு இருக்குது. இதுதான் என்னோட ப்ரைமரி வியூவாக வச்சுருந்தேன் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறத. ஒருவேளை இது லீடிங் டயக்னலாக இருந்தால் கூட ஒரு டிக்ளைன் வரும். ஸோ ரெண்டு கேஸ்லையுமே வந்து ப்ரைஸ் டிக்ளைன் ஆகும். லீடிங் டயக்னலாக இருந்தால் இங்கேயே ஸ்டாப் ஆகிடும், இல்லை டபிள்யூ எக்ஸ் ஒய் இருந்தால் இங்கே வரைக்கும் வரும் அப்படிங்கிறத என்னுடைய அனாலிசிஸ். நம்ம அதான் பேசியிருக்கோம். பட் இந்த டிக்ளைன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லீடிங் டயக்னல் வந்துச்சுன்னா வரக்கூடிய டிக்ளைன் மாதிரி தெரியல, யூஸ்வலாக அப்படி இருக்காது. ஸோ பார்க்கும்போது இது டபிள்யூ எக்ஸ் ஒய் மாதிரி தான் இருந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுக்கு போகிறக்கே வாய்ப்பு இருக்குது. அது எப்படி போகணும்னா லெவல் பை லெவலாக பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு, இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தம்பது அந்த ஜோன் நார்மலாக வந்துச்சுன்னா ஒரு பவுன்ஸ் கிடைக்கலாம். இல்லை ஒரு வேளை வேகமாக இல்லை கேப் டவுன் ஆகி வந்துச்சுன்னா டைரெக்டாகவே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு போயிடும். ஸோ இந்த ஜோன் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு தான் மற்ற முடிவு எடுக்க முடியும். ஸோ ஒரு பவுன்ஸ் வந்துட்டு கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த ஜோனை ஃபாஸ்ட்டாக தாண்டிச்சுன்னா டைரெக்டாகவே இந்த இடத்துக்கு போயிடும். ஸோ இதுதான் இப்போதைக்கு Nifty வியூ. பேங்க் Nifty பார்த்தீங்கன்னா பேங்க் Nifty நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டுமே பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்குது. நிஃப்டியோட பேட்டர்ன் வேறு, பேங்க் நிஃப்டியோட பேட்டர்ன் வேறு. நான் அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் கேப்பும் சொல்லிடுறேன். ஸ்மால் கேப் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த லைட் நான் டெலீட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல மார்க் பண்ணியிருந்தேன். சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும், சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் இந்த ஸ்மால் கேப் வரும் அப்படின்ட்டு நம்ம இங்கேயே பேசியிருந்தோம். ஒரு பவுன்ஸுக்கு அப்புறம் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே வந்தால் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ரிவர்சல் ஜோன். இது முக்கியமான ஒரு சப்போர்ட் ஜோனுக்கு ஸ்மால் கேப் வந்துட்டுருக்கு. ஸோ ஸ்மால் கேப் சப்போர்ட் வாங்குது அப்படின்னா உங்களுக்கு Nifty, பேங்க் Nifty எல்லாமே சப்போர்ட் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் நான் இன்னுமே என்ன எதிர்பார்க்குறேன்னா மேபி ஒரு பவுன்ஸ் வந்தாலுமே இன்னொரு டைம் கீழே போகும் அப்படின்ட்டு தான் எதிர்பார்க்குறேன். ஒருவேளை இந்த ஜோன் வேகமாக தாண்டிச்சுன்னா நீங்கள் ஃபிஃப்டீன் செவன் ஹண்ட்ரட் வரைக்குமே வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஜோன் இப்போ. ஓகேங்களா? இதை ரிமூவ் பண்ணிடுறேன், ஏன்னா ஆல்ரெடி ப்ரைஸ் வந்துருச்சு. ஸோ இந்த ஜோன் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ரிவர்சல் வரணும்னா இங்கே தான் வரணும். மேபி நல்ல பவுன்ஸுக்கு அப்புறம் கூட வரலாம், இல்லை டைரெக்டாக வருதான்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ கரெக்ஷன்ஸ் இன்னுமே ஒரு லெக் இருக்கலாம். பட் இங்கே செட்டில் ஆயிடுச்சுன்னா ஓகே, இங்கே சப்போர்ட் வாங்கிருச்சுன்னா எல்லாமே ஓகே. ஆனால் இங்கேயும் வாங்கலை அப்படின்னா நம்ம பெரிய டிக்ளைன் எதிர்பார்க்குறோம். ஏன்னா Nifty ஐடி நான் வரேன், இதை முடிச்சுட்டு வரேன். ஸோ இப்போ சப்போர்ட் ஸ்மால் கேப் வந்துருச்சுன்னா பேங்க் நிஃப்டியும் ஒரு பவுன்ஸ் அண்ட் சப்போர்ட் இருக்குது, ஸ்மால் கேப்பும் ஒரு பவுன்ஸ் அண்ட் சப்போர்ட் இருக்குது. பட் பேங்க் நிஃப்டிக்கு கொஞ்சம் கீழே போகிறதுக்கு இடமும் இருக்குது. ஸோ எப்படி இது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைன் மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த ட்ரெண்ட் லைன் ஒரு வேளை ஒரு டயக்னல் ஃபார்மேஷனில் இருந்துச்சுன்னா இப்படி போகலாம்.
ஓகேங்களா? A B C D E levels எல்லாமே நம்ம பேசின லெவல்ஸ் தான். போன வாரம் என்ன பேசணுமோ அதே லெவல்ஸ் தான், எதையுமே மாற்றலை. ஸோ பேங்க் நிஃப்டியோட நான் குறைஞ்சபட்சம் எதிர்பார்க்குற லெவல்ஸ் வந்து ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி செவன் நைன் ஹண்ட்ரட். அது எப்படி வருங்கிற பொறுத்து தான் நம்ம அடுத்த லெக் எப்படின்ட்டு எதிர்பார்க்க முடியும். இங்கே வந்து பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ப்ரைஸ் வந்து ரிஜெக்ஷன் ஆகி ஃபிஃப்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஜோன் என்ன அப்படின்னா ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி செவன் நைன் ஹண்ட்ரட் இந்த பேங்க் நிஃப்டி நிஃப்டி மாதிரி. அப்புறம் ஒரு பவுன்ஸ், இந்த பவுன்ஸ், அப்புறம் மறுபடியும் rejection fifty seven six hundred. So இப்படி வந்துச்சுன்னா இது கரெக்ஷன் முடியறதுக்கே வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்ஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ட்ரெண்ட் ரிவர்சலாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஒருவேளை இங்கே நிற்கல, இந்த ப்ரைஸ் இப்படி கீழே போகுதுன்னா இது பேட்டர்ன் ஏபிசிடி இல்லை, one two three four five. ஓகேங்களா? இது one two three four five இப்படி போயிடும். ஸோ இந்த கேஸ் தான், இந்த ரெண்டு கேஸில் ஏதோ ஒரு கேஸ் நடக்கதான் வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த முக்கியமான லெவல்ஸும் இந்த ட்ரெண்ட் லைனும் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ இதுதான் அப்டேட். ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா கரெக்ஷன்ஸ் இன்னும் முடியல. அது ரொம்ப டீப்பாக போதா இல்லை ஆல்மோஸ்ட் நம்ம கிட்ட வந்துட்டோமா அப்படிங்கிறது இந்த வாரம் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வந்து க்ளோசிங் ப்ரைஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கனால எந்த லெவல் வேணால் ப்ரீச் பண்ணும், பட் க்ளோசிங் ப்ரைஸ் மட்டும் நம்ம வச்சு தான் டிசைட் பண்ணணும். ரைட். ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் வீக் போகிறோம், அதை பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் Nifty bank Nifty view. Important லெவல்ஸ்னு சொல்லிட்டேன், ஒப்பீனியனும் சொல்லிட்டேன். இப்போ நிஃப்டி ஐடிக்கு வரலாம். Nifty I T weekly chart இன்னும் நான் நினச்ச மாதிரி டிக்ளைனும் வர மாட்டேங்குது. இதுதான் நான் எதிர்பார்த்த வியூ, எதிர்பார்த்துட்டு இருக்க வியூ. இது வந்துச்சுன்னா இன்னுமே பெரிய டிக்ளைன் வரலாம். ஏன்னா மந்த்லி சார்ட் பார்த்தீங்கன்னா இது ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு போட்டால் இந்த ஒரு டிக்ளைன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக என்னோட டிக்ளைன் இப்படி வரணும், இதுதான் என்னோட பிரைமரி எக்ஸ்பெக்டேஷன். பட் இந்த பெரிய டிக்ளைன்லேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னா ஒரு லீடிங் டயக்னலோ இல்லை ஒரு ஒரு சேனல் மாதிரியோ கடைசியில் இது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சதுன்னா நம்ம அந்த டிக்ளைன்லேருந்து தப்பிக்கலாம். இதுதான் இப்போ இருக்க ஒரே வாய்ப்பு. இது பேஸ் பண்ணி தான் நம்ம அடுத்த லெக் எப்படி வருதுன்ட்டு டிசைட் பண்ண முடியும். இது வீக்லி, ஓகேங்களா? அந்த லைன். ஸோ ஈவன் தோ இந்த லைனாக இருந்தாலுமே இன்னொரு ஒன் மோர் லெக் டிக்ளைன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வரும்போது இன்னுமே கரெக்ஷன்ஸ் டெவலப் ஆகும் அப்படிங்கிறது என்னோட வியூவாக இருக்குது. ஸோ பார்த்து நிஃப்டி ஐடியை ஒரு க்ளூவாக வச்சுக்கோங்க. பெரிய டிக்ளைன் வருமா வராதா இல்லை சப்போர்ட் வாங்கிடுச்சா அப்படிங்கிறத நம்ம நிஃப்டி ஐடி மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுதான் ஓவரால் வியூ. சிம்பிளாக சொல்லணும்னா கரெக்ஷன்ஸ் இன்னும் முடியலன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிஃப்டியில் இந்த இடத்துக்கு வரணும், அந்த பவுன்ஸை பொறுத்து லோவர் லோ வருதா இல்லையான்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் எல்லாமே வீடியோவில். இது ஏபிசிடிஇயா இல்லை ஒன் டூ த்ரீயா? த்ரீயா இருந்துச்சுன்னா பெருசாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது பிரேக் ஆகி கீழே போயிடும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் Nifty, bank Nifty, small cap, equity markets, overall equity markets view. நம்ம இப்போ கமோடிட்டி வியூ பார்த்துடலாம். க்ரூட் ஆயில் இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கிருந்து ப்ரைஸ் மூவ் ஆகும், சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி டூ போகும்னு சொன்னேன். ஸோ அது எல்லா லெவலுமே ரீச் ஆயிருச்சு. இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இது ஒரு பிரேக் ஆகாமல், ரேஞ்ச் பிரேக் ஆகாமல் நம்ம அடுத்த வியூ எடுக்க முடியாது. So sixty two point five six தாண்டும் பொழுது நம்ம அடுத்த கட்டமான சிக்ஸ்டி சிக்ஸ் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை டிக்ளைன் ஆச்சுன்னா இந்த ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட் த்ரீலேருந்து ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் செவன் அந்த சிக்ஸ் ஃபைவ் ஜோனுக்குள்ளே ப்ரைஸ் மறுபடியும் வந்துட்டு அதுக்கப்புறம் கூட மேலே போகலாம். ஓகேங்களா? So anyway sixty three sixty two point five தாண்டாமல் சிக்ஸ்டி சிக்ஸ் கிடையாது. ஸோ இந்த லெவல் ரொம்ப முக்கியம். இதை தாண்டினா தான் ஹையர் ஹைஸ். அப்படி இல்லை அப்படின்னா மேபி ஒரு புல் பேக் வந்துட்டும் கூட மேலே போகலாம். அந்த புல் பேக் வந்து இந்த ஜோனுக்கு கீழே போயிடுச்சுன்னா டிக்ளைன் எதிர்பார்க்கலாம். என்ன ரீசன்னா, நான் உங்க ஆல்ரெடி டெய்லியில் சொல்லியிருக்கேன், பேட்டர்ன் இன்னும் கிளியராக இல்லை. ஜட் இங்கே முடிஞ்சதா இல்லை இங்கே தான் முடிய போதா அப்படின்னு இன்னும் கிளியராக இல்லாதனால நம்ம அந்த ரேஞ்ச் பிரேக் அவுட் இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியாது, ஒரு வியூ எடுக்கவும் முடியாது. ஸோ இதுதான் க்ரூட் ஆயிலோட வியூ. ஸோ சிக்ஸ்டி த்ரீ தாண்டணும் சிக்ஸ்டி சிக்ஸுக்கு. அதுக்கு முன்னாடியே ஒரு புல் பேக் வந்துட்டும் போகலாம், இல்லை மேலேயும் போகலாம். ஸோ இதுதான் ப்ரைமரி வியூ. இந்த புல் பேக் இந்த லெவல் சப்போர்ட் பண்ணாமல் ஃபிஃப்டி எயிட்டு கீழேயும் வருதுன்னா மட்டும்தான் நம்ம மோர் டிக்ளைன் இருக்குன்னு எடுத்துக்கலாம். So natural gas natural gas வந்து ரொம்ப துல்லியமாக திரும்பிச்சு. உங்களுக்கு அதை நான் காட்டுறேன். வீடியோவில் சொன்னது தான், டூ பாயிண்ட் செவன் த்ரீலேருந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் செவனில் ரிவர்சல் சப்போர்ட் ஜோன் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஈவன் இந்த ஜோன் விட்டுருச்சுன்னா ஹையர் டைம் ஃப்ரேம் பேட்டர்னே மாறும்னு சொல்லியிருந்தேன். பட் விடலை. ப்ரைஸ் எக்ஸாக்டாக அந்த லோ தான் டூ பாயிண்ட் செவன் ஒன். நம்ம சொன்னது two point seven three to six seven எக்ஸாக்டாக நடுவில் அந்த ரேஞ்சில் சப்போர்ட் வாங்கி இப்போ ஆல்மோஸ்ட் ஃபைவ் வரைக்கும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்குமே போயிருக்கு. பட் சம் பாஸ் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபோர் ஹவர்ஸ் சார்ட்டில் செக் பண்ணோம்னா இப்போ ஹோல்ட் ஆகிட்டு இருக்க ரேஞ்சு ரொம்ப முக்கியமான ரேஞ்சு, த்ரீ பாயிண்ட் ஃபோருங்கிறது முக்கியமான சப்போர்ட். பட் என்னை பொறுத்த வரைக்கும் மேபி இந்த ப்ரைஸ் வந்து ஒரு ஒரு பவுன்ஸ் கொடுத்துட்டு இல்லை ஒரு புல் பேக் வரலாம்னு நினைக்கிறேன். ஒரு லைக் இந்த த்ரீ பாயிண்ட் டூ சிக்ஸ்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ எயிட் வரைக்கும் ஒரு புல் பேக் கொடுத்துட்டு கூட மறுபடியும் மேலே ஏறலாம். ஓகேங்களா? Some sort of range break out ஆனால் தான் ட்ரேட் ஆகும். ஸோ இப்போதைக்கு சம் கூல் ஆஃப் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேச்சுரல் கேஸில் நல்லா மூவ் ஆயிருக்கு. ஸோ ஒரு சின்ன ஒரு ஒரு பாஸ் கொடுத்துட்டு மறுபடியும் மேலே போகலாம். So gold and silver சரி கோல்டன் சில்வருக்கு நான் ஒரு நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன எதிர்பார்க்கலான்ட்டு லாங் டேர்ம் வியூ. அதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும் கோல்டன் சில்வர் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீக். நிறைய வேர்ல்டு குளோபல் லெவலில் ஒரு நியூஸ்லாம் இருக்குது. ஸோ பார்த்து தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். நான் எதிர்பார்க்கறது ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட்குள்ளே சம் பாஸ் நடக்கும், சம் ரிஜெக்ஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு புல் பேக் வந்துட்டு மறுபடியும் போக வாய்ப்பு இருக்குது. ஒரு புல் பேக் வந்துட்டு இன்னொரு ஹை. ஸோ ஒரு புல் பேக் அப்புறம் ஒரு ஹை காத்துட்டு இருக்கு, அதுக்கப்புறம் தான் ட்ரெண்டு முடியும். ஸோ இந்த ரேஞ்ச் இப்போதைக்கு ஐயாயிரத்தி நூறு வரைக்கும் போட்டிருக்கேன், அதை தாண்டு தான் பார்க்கலாம். ஏன்னா அது எல்லாமே three of three of three more highs. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் தௌசண்டே இந்த லெக்லேயே போகும். அதுக்கு முன்னாடி ஒரு டிப் வந்தால் ஒரு வாய்ப்பு நமக்கு.
அதுதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிற வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வாய்ப்பு வருமா, வந்தால் எவ்வளோ தூரம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கோல்டு அண்ட் சில்வரும் ஈக்விட்டி மார்க்கெட்ஸும் இன்வர்ஸ்லி ரிலேட்டபிள். அதாவது அது ஏறும்போது இது இறங்கும், இது இறங்கும் போது அது ஏறும். ஸோ நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்ஸில் சப்போர்ட் ரிவர்ஸில் எதிர்பார்த்தோம்னா கோல்டு அண்ட் சில்வரில் ரிஜெக்ஷனும் எதிர்பார்க்கணும். நான் ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு வியூ சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பார்க்கலாம், இந்த ஒரு வாரம் ஒன் ஆர் டூ வீக்ஸுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான வாரங்கள், பார்க்கலாம். சில்வர்லேயும் அதே தான், நான் ஒன் not one எதிர்பார்த்தேன், இப்போ ஒன் not த்ரீயே போயிடுச்சு. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஸோ மறுபடியும் ஒன் not ஃபோர்லேருந்து ஒன் not nine zone வரைக்குமே சில்வர் ரெசிஸ்டன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஜோனில் கண்டிப்பாக ரெசிஸ்டன்ஸ் வரும்னு நினைக்கிறேன். இது final leg, so mostly extend ஆகாது. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே திரும்பி வரும்னு நினைக்கிறேன். Let us see. So அந்த வியூவில் போட்டிருக்கேன், இற இறங்குச்சுன்னா எவ்வளோ தூரம் இறங்கலான்ட்டு. பட் இதை ஷார்ட் பண்ணாதீங்க, ஏன்னா ஹையர் டைம் ஃப்ரேமில் இது வேவ் த்ரீ. வேவ் த்ரீயை சிக்னல் இல்லாமல் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ரிஜெக்ஷன் இல்லாமல் ட்ரேட் பண்ணாதீங்க, ஷார்ட் பண்ண வேணாம், அது பெரிய ரிஸ்கில் முடியும். ஸோ ரிஜெக்ஷனுக்கு ஒரு கிளியரான கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் கோல்டு அண்ட் சில்வர். பிட்காயின் எத்திரியம் எந்த ஒரு வியூவும் சேஞ்ச் பண்ணல, இன்னும் கீழே போகணுன்னு தான் நினைக்கிறேன். நான் பிரேக் அவுட் ஆனாலுமே ஒரு நைன்ட்டி எயிட் தௌசண்ட் வரும்னு சொன்னேன், நைன்டி செவன் ட்ரிபிள் சிக்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸ் வந்து எயிட்டி ஃபோர் தௌசண்ட் கீழே போயிடுச்சுன்னா எயிட்டி தௌசண்ட், இப்போ நம்ம primary expectation of seventy four thousand. இந்த செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் இங்கே இருக்கும்போது பேசணும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து செவன்ட்டி ஃபோர் எதிர்பார்த்தோம், ஸோ ஃபார் எயிட்டி வந்திருக்கு. பட் இன்னுமே ஒரு லெக் டவுன் மிச்சம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதே சமயம் எத்திரியமும் ஒரு லெக் டவுன் மிச்சம் இருக்குது. அது வந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கீழே போயிடுச்சுன்னா two thousand four hundred three hundred ஜோனுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான equity markets, commodities and crypto ஸ்பேஸோட view. So ரொம்ப முக்கியமான வாரம், பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். முக்கியமான லெவல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஜோனில் ப்ரைஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிற பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்த வியூ எடுக்க முடியும். பட் ஓவராலாக கரெக்ஷன்ஸ் இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியல. ஒரு கிளியர் கன்ஃபர்மேஷன் இல்லாமல் நம்ம ரிவர்சல்ஸ் இந்த சூழ்நிலையில் சொல்ல முடியாது. ஸோ இந்த வாரம் ஆல்ரெடி ரொம்ப முக்கியமான வாரம். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஹை வாலட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் முக்கியமாக இந்த எலியாட் வேவை கற்றுக்கணும் அப்படின்னா நான் லைவ் கிளாஸ் தமிழில் இந்த ஃபஸ்ட் ஃபெப்ரவரி ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி எலியாட் வேவ் வந்து ஒரு டூ இயர்ஸாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன் இங்கிலீஷில். நிறைய பேர் தமிழில் கேட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் அதுவும் லைவில் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரி ஸ்டார்ட் ஆகுது. நான் எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. First February live class start ஆகும். ஒரு purest form of Elliott wave நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். துல்லியமாக எத்தனையோ லெவல்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். ஈவன் பிட்காயின்லாம் வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாமே பிரேக் அவுட்னாங்க. ஈவன் இப்போ கூட பேங்க் நிஃப்டியும் கூட இங்கே தான் பிரேக் அவுட்னாங்க. பட் ஆனால் நான் உங்களுக்கு ஏபிசிங் தான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எலியாட் வேவ்ங்கிறது ரொம்ப ஒரு அட்வான்ஸ் ஸ்டடி. அதை பற்றி பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியாக கிளியராக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ விருப்பப்பட்டீங்கன்னா இந்த லிங்க்கில் யூஸ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த லெவல்ஸ் ஒப்பீனியன்ஸ் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். எந்த வகையிலும் பைசல் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்க வேணாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். Happy weekend. மறுபடியும் மிட் வீக் மார்க்கெட் அப்டேட்டில் சந்திக்கிறேன். Take care.